மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Tamizha Tamizha Pandian சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
நேற்று எடப்பாடியார் டெல்லிக்கு போறார்.
ம்
விமான நிலையம் போகிற வரை ஓட்டுநருக்கே தெரியாது. எடப்பாடியாரை நீங்க டெல்லி அமித்ஷா மிரட்டி விரட்டி உருட்டி அவரை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். அப்படி போகலைன்னா எடப்பாடி ஜெயிலுக்கு போவார். உண்மையாகவே தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக குரல் கொடுப்பதற்காக எடப்பாடி போயிருந்தாருன்னா யாரை பார்த்துருக்கணும்? பிரதமரை பார்த்திருக்கணும். அதிமுக கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் இப்போ நாலு எம்எல்ஏ ஜெயிச்சதுக்கு காரணம் அதிமுக கூட்டணி தான். அதிமுகவுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களான வேலுமணி, தங்கமணி ரெண்டு பேரும் பாஜகவாக மாறிவிட்டார்கள். தங்கமணி ரெண்டரை லட்சம் டன் நிலக்கரி எங்க போச்சுன்னே தெரியல. ரெண்டு டன்னே திருடுறதுக்கே நாலு லாரி வேணும். இது ரெண்டரை லட்சம் டன் நிலக்கரியை வேலுமணி மொத்தமாக வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டார். அதிமுக ஆட்சி காலத்துல கோவையை சுற்றி இருக்கக்கூடிய பதினைந்துக்கும் மேற்பட்ட மின் மயானங்கள் ஜக்கிக்கு கொடுக்கப்பட்டு திமுக ஆட்சி வந்து கூட திருப்பி எடுக்க முடியல. எவன் செத்தாலும் இருபத்தி ஆறு வச்சுட்டு தான் சாவணும். ஜக்கிக்கு போயிருது, இன்னைக்கு வரைக்கும் போயிருது. அண்ணாமலைக்கு செக்கு வைக்கிறக்காக தான் அண்ணாமலை மச்சான் சிவகுமார் மேல இடி ரைடு நடந்தது, அகிலா கம்பெனியில் ரைடு நடந்தது. ஏன் நீ எவ்வளோ திருடி இருக்கு எனக்கு தெரியும், சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டுரு. அமித்ஷா வைத்தியம் இதுக்கு பேர். அதிமுகவை விலைக்கு வாங்கி அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏவை உடைச்சு ம் எடப்பாடியை தூக்கி ஜெயிலில் போட்டு, ஏன்னா எடப்பாடி திருடி வச்சிருக்காரு ஒரு லட்சம் கோடி. தங்கமணி மருமகன் ஜெயிலுக்கு போயிடுவார். பல லட்சம் கோடி திருடி வச்சிருக்காரு. மின்சாரத்துறையில கொள்ள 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 பெருங்கொள்ள. செங்கோட்டைய தங்கமணி, வேலுமணி, வீரமணி, வீரமணி மாவட்டம் மூணா உடைக்கப்பட்டது என்ன காரணம்?
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு முன்னாடி நேற்று எடப்பாடி அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல கேள்வி கேட்டப்போ, அமைச்சரை சந்திக்கிறீங்களா அப்படின்னு கேட்டப்போ பேசவே மறுத்துட்டார். நாளைக்கு மதியம் பேசுறேன், நாளைக்கு மதியம் கண்டிப்பா உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அமித்ஷா அவர்கள் நேற்று இந்த சந்திப்பு முடிஞ்ச பிறகே ஆஹ் முதல்ல சந்திக்கவே மாட்டேன் அப்படின்னாரு. எந்த அமைச்சரையும் நான் சந்தி சந்திக்கல அப்படின்னாரு எடப்பாடி. சந்திப்பு முடிஞ்சோன்னா முதல்ல அவரு தான் வந்து இதை ட்வீட் போடுறாரு. அமித்ஷா அவர்கள் தான் உறுதிப்படுத்துறாரு, அவர் தான் தகவல் சொல்றாரு. அதிமுக தரப்புல இருந்து எந்த தகவலும் வரல. அப்ப அறிவிக்க கூட அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருக்கு. ஆஹ் கூட்டணி உறுதின்னு எடுத்துக்கலாமா இந்த சந்திப்பு முடிஞ்ச பிறகு?
அதாவதுமா,
ம்
நேற்று எடப்பாடியார் டெல்லிக்கு போறார்.
ம்.
விமான நிலையம் போகிற வரை ஓட்டுநருக்கே தெரியாது, ஓட்டுநருக்கே தெரியாது.
தெரியா? ஆ, ஆ.
அப்போ இரண்டு பேர் மட்டும்தான் இப்போ டெல்லிக்கு போகிறாங்க. யாருன்னா அவரோடு இருந்த அவருடைய பாதுகாவலர் ஒருவர் தான்.
ம்.
எதுக்கு அவர் அவரை கூட்டிகிட்டு, அவரை ஓய்வு பெற்றுட்டார்.
ம்.
ஓய்வு பெற்ற ஒருவர் அவர் மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிறார். ஏன்னா அவர் சிஆர்பிஎஃப்பில் வேலை பார்த்து இவருக்கு பாதுகாப்பு பணிக்காக வந்தவர். அவருக்கு ஹிந்தி நல்லா தெரியும். டெல்லியில் சிஆர்பிஎஃப்பில் வேலை பார்த்தவர். அவருக்கு கூட தெரியாது டெல்லிக்கு போவது பற்றி. விமான நிலையம் பகுதிக்கு போன பிறகுதான் அந்த காரு விமான நிலையத்துக்குள் நுழையுது. இதுதான். அப்போ வேண்டா வெறுப்பா எடப்பாடியாரை நீங்கள் டெல்லி அமித்ஷா மிரட்டி விரட்டி உருட்டி அவரை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள்.
ம்.
அப்படி போகலைன்னா எடப்பாடி ஜெயிலுக்கு போவார். எடப்பாடி சம்பந்தியிட ஏறக்குறைய ஒரு லட்சம் கோடி வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் ஒரு லட்சம் கோடியை எங்க கர்நாடகாவில் அவர் ஒப்பந்தக்காரர் சம்பந்தி தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய மகன் மிதுனுக்கு பெண் கொடுத்தவர் எங்க ஒப்பந்தக்காரர்?
கர்நாடகா.
கர்நாடகாவில். அப்போ இந்த பேப்பர் பூரா அமித்ஷா டேபிள் இருக்கு. உண்மையாகவே தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக குரல் கொடுப்பதற்காக எடப்பாடி போயிருந்தாருன்னா யாரை பார்த்துருக்கணும்? பிரதமரை பார்த்துருக்கணும். பிரதமர் தான் திட்டங்களுக்கான தலைவர். நாடாளுமன்றத்தில் அவர் தான் பிரதமராக நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் அவர் தான்.
ம்.
உள்துறை எதுக்காக பயன்படுத்தப்படுதுன்னா விரட்டுவதற்கு, மிரட்டுவதற்கு இதான் பயன்படுத்தப்படுது.
ம். ம்.
அமித்ஷா யோ கூட்டணி வச்சே ஆகணும், கூட்டணி வச்சே ஆகணும். யாரை போல? கர்நாடகாவில் உத்தவ் தாக்கரே போல கூட்டணி வச்சே ஆகணும். பீகாரில் நிதிஷ்குமாரை போல கூட்டணி வச்சே ஆகணும். ரெண்டு பேருடைய நிலைமை என்னாச்சு? ஆ இங்கு ஆட்டோ ஓட்டிட்டு கட்சி அலுவலகத்துக்கு வந்த ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக்கப்பட்டார். அங்கே நிதிஷ்குமாரை கட்சியே அழிஞ்சு போச்சு. இதே ஃபார்முலா தான் அதிமுகவை எப்படியாவது கபலீகரம் பண்ணிவிட வேண்டும். அதிமுக கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் இப்போ நாலு எம்எல்ஏ ஜெயிச்சதுக்கு காரணம் அதிமுக கூட்டணி தான். இதை நாற்பது ஆக்கணும்னாலும் ஒரு சைபர் சேர்க்கணும்னாலும்
சட்டமன்றத்துல பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு, யாரோட உருட்டலுக்கும் மிரட்டலுக்கும் அதிமுக அடிபணியாது அப்படின்னு பேசினாரே வீரமா.
இல்லை, நீங்கள் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டல கதை தான். நீங்கள் அதிமுகவுக்கு இரண்டாம் கட்ட தலைவரான வேலுமணி தங்கமணி ரெண்டு பேரும் பாஜகவாக மாறிவிட்டார்கள்.
பாஜக நீங்க ஜக்கி எதை சொல்றாரோ அதை அப்படியே கேட்பார். யாரு? வேலுமணி. தங்கமணி ரெண்டரை லட்சம் டன் நிலக்கரி எங்க போச்சுன்னே தெரியல. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு செந்தில் பாலாஜி சொன்னார், எங்கேயா ரெண்டு லட்சம் டன் நிலக்கரியவா காணோம்? ரெண்டு டன்னே திருடுறதுக்கே நாலு லாரி வேணும். இது ரெண்டரை லட்சம் டன் நிலக்கரியை வேலுமணி மொத்தமாக வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டார். இதை ஃபொரா வழக்கு, இந்தோனேசியாவில் வாங்கப்பட்ட நிலக்கரி, இந்தோனேசியாவிலே காசை வாங்கிட்டாங்க, நிலக்கரியை வாங்கலை. அந்த பணம் எப்படி வந்ததுன்னு டெல்லிக்கு தெரியும். பியூஷ் கோயல் தங்கமணியை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். தங்கமணி பியூஷ் கோயலை மீறி, பிஜேபியை மீறி ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டரை லட்சம் டன் நிலக்கரி வழக்கு இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு ஒன்னே கால் லட்சம் டன்னை கொடுத்து ஒயிட் ஆக்கிட்டார் ஸ்டேட் கவர்மெண்ட்டு. மாநில விஜிலன்ஸ் துறையிலேருந்து ஒன்னே கால் லட்சம் டன்னை கொடுத்து தப்பிச்சுக்கிட்டாரு. மத்திய அரசுக்கு ஒன்னே கால் லட்சம் டன்னு நிலக்கரி மீதி கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. எத்தனாயிரம் கோடி இதை. அப்போ வேலுமணி தங்கமணி ரெண்டு பேருமே பிஜேபியாக மாறிவிட்டார்கள் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு. அவர் குண்டு பல்பு ஐம்பது ரூபா குண்டு பல்பை ஐயா ஐநூறுரூவா போட்டு அவரு ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கார். திமுக அதிமுக ஆட்சி காலத்தில் கோவையை சுற்றி இருக்கக்கூடிய பதினைந்துக்கும் மேற்பட்ட மின் மயானங்கள் ஜக்கிக்கு கொடுக்கப்பட்டு திமுக ஆட்சி வந்து கூட திருப்பி எடுக்க முடியல. இவர்களுடைய லட்சணம். அதிமுகவுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணி காலத்தில் கொடுக்கப்பட்ட பதினஞ்சு மின் மயானங்கள். பாடி சத்தோடனே ஜக்கி ஆள் போயிடுவான். ஏங்க உங்கள் ஆளை, உங்கள் இறந்தவரை நாங்கள் வந்து காசி, முக்கடல், கன்னியாகுமரி, இமயமலை மேலையெல்லாம் தூவ போகிற அவருடைய சாம்பலை ஆஸ்தியை இதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஐநூறுரூவா கொடுத்து மின் மயானத்தில் சாம்பல் எடுத்தவர்கள்லாம் இப்போ இருபத்தி ஐயாயிரம் கட்டணும். எதுக்கு? வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்துமா கடல் அங்கே கொண்டு இவரை கலக்கிடுவோம், காசியில் கொண்டு க இவருடைய ஆஸ்தியை கலக்குவோம், இமயமலை மேலே தூவிடுவோம், சீனா பக்கம் தள்ளி விட்டுருவோம். இப்படி இர இருபத்தி ஐயாயிரம் ரூபா எவன் செத்தாலும் இருபத்தி ஐயாயிரம் வச்சுட்டு தான் சாகணும். ஜக்கிக்கு போயிடுது, இன்னைக்கு வரைக்கும் போயிடுது. எப்படி அரசு மின்மயான தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டது? இதுதான். அப்போ தங்கமணி பிஜேபி கூட, வேலுமணி பிஜேபி கூட, செங்கோட்டையன் பிஜேபி கூட, இவங்கெல்லாம் கரண்ட் எம்எல்ஏக்கள், முன்னாள் மந்திரிகள்.
ஓகே, இப்போ அதிமுக வந்து பிரிஞ்சதுக்கு காரணம் வந்து எங்க தலைவர்களை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தவறா பேசிட்டாரு, இனியும் கூட்டணியில நீடிக்க முடியாது அப்படின்னு கண்டன அறிக்கையெல்லாம் வாசிஞ்சிருந்தாங்க.
ம்
அதுக்கு பிறகு மோதல் வந்து வார்த்தை மோதல் ரொம்ப பலமா இருந்துச்சு அண்ணாமலை அவர்களுக்கும் அதிமுகவிற்கும். ஆஹ் அதிமுகவோடு மீண்டும் கூட்டணி என்றால் நான் இந்த பொறுப்பிலேயே இருக்க மாட்டேன் அப்படின்லாம் அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு.
ம்
ஆஹ் கடந்த முறை கூட்டணி பேசும்போதும் சரி, அண்ணாமலை அவர்களை உட்கார வச்சுட்டு தான் ஆஹ் அமித்ஷா அவர்கள் பேசினாரு. அண்ணாமலை மேலதான் கம்ப்ளைண்ட் பண்ண இவங்க போறாங்க. அந்த சந்திப்புல கூட அண்ணாமலை அவர்களை உட்கார வச்சுட்டு தான் அமித்ஷா அவர்கள் இவங்க கிட்ட பேசினாங்க. ஆனா இந்த முறை அண்ணாமலை அவர்கள் அங்க இல்ல, இவங்க போய் பேசிட்டு வந்திருக்காங்க. இது என்ன விதமான ஒரு மூமெண்ட்?
இல்லை
அப்ப அண்ணாமலை அவர்கள் தலைமையில பாஜக போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்ல?
இல்லை அண்ணாமலைக்கே அமித்ஷா மோடி அப்பாயின்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. லண்டன் போயிட்டு வந்து பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் அவர் பார்க்க முடியல.
ம்.
அண்ணாமலையை விட இங்கே வலுவான பிராமின் லாபி இருக்கு, ஆர்எஸ்எஸ் லாபி. அதனால் அண்ணாமலை எந்த காலத்திலையும் இவர்கள் சொல்லுவதை கட்டுப்பட்டு தான் திருடி கொண்டு இருக்க முடியுமே தவிர அண்ணாமலைக்கு செக்கு வைக்கிறக்காக தான் அண்ணாமலை மச்சான் சிவகுமார் மேலே இடி ரைடு நடந்தது, அகிலா கம்பெனியில் ரைடு நடந்தது. ஏன் நீ எவ்வளோ திருடி இருக்கேன்னு எனக்கு தெரியும், சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டுரு. அமித்ஷா வைத்தியம் இதுக்கு பேர். அதனால தான் அண்ணாமலை எங்கேயும் வெளியே போகாமல், கட்சியை விட்டு வெளியே போகாமல், லண்டனில் செட்டில் ஆகாமல் அங்கே போனார்னா இவர்கள் பூரா புழலில் இருப்பாங்க. அண்ணாமலை மனைவி அகிலாவும் மச்சான் சிவகுமாரும் ஒருவர் திருச்சி புழலில், ஒருவர் சென்னை புழலில் இருப்பாங்க. இப்போ அதிமுகவோடு கூட்டணி வச்சே தீரணும். அதிமுகவை ஊடுருவி அதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தே தீர வேண்டும். இதற்காக ஐம்பது சதவீதம் பாஜக ஃபார்முலா வெற்றி. செங்கோட்டையன், தங்கமணி வேலுமணி, ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இந்த குழு வைத்து அதிமுக உடைச்சு ஃபைனான்ஸ் பூரா சசிகலாவுக்கு ஃபைனான்ஸ் அதிமுகவை விலைக்கு வாங்கி அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏவை உடைச்சு ம் எடப்பாடியை தூக்கி ஜெயிலில் போட்டு, ஏன்னா எடப்பாடி திருடி வச்சிருக்காரு ஒரு லட்சம் கோடி, சம்பந்தி இது ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே போட்டால் அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் வந்துடும். டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் அதிமுக யார் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணைத் தலைவர் எல்லாம் எங்கே டெல்லியிலேருந்து பட்டியல் வரும். அந்த பட்டியல் படி அதிமுக உருவாக்கப்படும். இதுதான் பிஜேபியினுடைய அஜெண்டா. இதை எப்படியாவது முறியடிக்கணும்னு கடு கொடுமையாக போராடுறாரு எடப்பாடி. இப்போ நடக்கிற இப்தார் விருந்தில் கூட பிஜேபியை நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஹைதர் அலியை கூப்பிடவே இல்லை. நீங்கள் அவர் ஜெயலலிதா காலத்திலிருந்து அதிமுகவோடு தொடர்ந்து பயணிக்கிறவர் ஹைதர் அலி, பழைய வக்போர்டு தலைவர்.
ம்.
அவர் இப்போ ஜவஹர்லா திமுக போன பிறகு அவர் திமுக கூட்டணி பிடிக்காம கட்சியை உடைச்சிட்டு வெளியே வந்துட்டார். அப்போ அவர் ஒரு கட்சி வச்சிருக்கார், டிஎம்எம்கேன்னு ஒரு கட்சி வச்சிருக்கார். ஆனால் இந்த முறை இப்தார் விருதுக்கு அவர் கூப்பிடவே இல்லை. எடப்பாடி மகாலிங்கர் சொல்லி ச ஹைதர் அலி கூப்பிட்றாதுன்ட்டார். ஏன்? ஹைதர் அலி வந்தால் பிஜேபி திட்டுவார், உணவு கஞ்சி குடிச்சிட்டு ஆ இது நமக்கு சிக்கலாயிரும், முதலே நம்மளை ராத்திரியில் மிரட்டுறா, பகலில் மிரட்டுறான், ஆ நம்ம ஆளு பாதி பேர் பிஜேபி பக்கம் போயிட்டான். நீங்கள் வேலுமணி, தங்கமணி, வீரமணி உடைய அந்த கூட்டணியை உடைப்பதற்காக அவர் ஒரு வேலூரை ஒரு மாவட்டத்தை மூணா பண்ணி, ஒன்றுக்கு வீரமணி மாவட்ட செயலாளர், ரெண்டுக்கு வேறு வேறு ஆட்களை மாவட்ட செயலர், இப்படி எண்பத்தி ஒன்பது மாவட்ட செயலாளர்களை உருவாக்கியிருக்கார். அறுபது இருந்ததை ஏறக்குறைய தொண்ணூறு ஆக்கிட்டார். எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு முப்பது மாவட்ட செயலாளர்களை புதுசாக உருவாக்கியிருக்கார் தன்னுடைய ஆதரவாளர்களை. ஏன்னா இவங்க நீங்கள் சி வி சண்முகம் அவர் ஒன் இயர் பெல்ட்டில் நான் தான் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், எடப்பாடி உள்ளே வரக்கூடாது.
ம்.
யார் எம்எல்ஏ, யார் எம்பி, யார் வட்டம் மாவட்டம், யார் மேயரு, எல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன். இதை அவரை பலவீனப்படுத்துவதற்காக நீங்கள் இப்போ ஒரே மாவட்டமாக இருந்த விழுப்புரம், திண்டிவனம், திருவண்ணாமலை அந்த வன்னியர் பெல்ட்டு பூரா சுக்கு நூறாக உடைச்சி பல மாவட்ட செயலர் உருவாக்கியிருக்காரு. என்ன காரணம்? இவர்களெல்லாம் பிஜேபி தூக்கிருச்சு. நத்தம் விஸ்வநாதன் மதுரையில் உட்காந்து, மதுரை கீழே ஓபிஎஸ் இல்லை, நான் தான் ஓபிஎஸ், என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் கட்சி இருக்கு. அங்கே உதயகுமாரை கொண்டு வர வேண்டியதாக இருக்கு. இப்படி உள்கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை, வெளியிலிருந்தும் பிரச்சனை.
ம்.
இப்போ நேற்று நேற்றுலேருந்து இப்போ திமுகவுடைய வெற்றி உறுதியாயிடுச்சு.
முன்னாடி இந்த கூட்டணி விலகலுக்கு பிறகு பாஜக அதிமுக கூட்டணி உடைஞ்ச பிறகு ஆஹ் உடைவுக்கு பல காரணங்கள், ஜ-, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவங்கள விமர்சிச்சதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு விமர்சனங்களா வந்துச்சு. பாஜகவோட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க தோத்து போனோம், பாஜகவோட கூட்டணி வச்சதுனாலதான் எங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டை விழல அப்படின்லாம் சொன்னாங்க.
போச்சே.
இப்ப மறுபடியும் போய் பாஜகவினரோட கூட்டணி வச்சா ஜெயிச்சிட முடியுமா சட்டமன்ற தேர்தல்ல?
இல்லை அவங்க இல்லைம்மா, அதாவது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா ஒரு டிப்ளமசினா எடப்பாடியை ஒரு டிப்ளமசி. அது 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 வந்து அமித்ஷா இசம், இது எடப்பாடி இசம். இப்போ ரெண்டுக்கு சண்டை நடக்குது. இப்போ ப்ரெஸ் மீட்டை இப்போ பதினொரு மணி டெல்லியில் மீட் பண்ணாரு.
ம்.
நான் கூட்டணியெல்லாம் பேச முடியவில்ல சொன்னாரா?
ம்.
கேட்டீங்களா? நான் முல்லை பெரியார் பற்றி பேச வந்தேன், மும்மொழி கொள்கை பற்றி பேச வந்தேன்.
ஆமா, மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை வேணும்.
அப்போது அமித்ஷாட்ட பேசுறது போல பே சிபிஐ ஆஃபீஸிட்டே பேசியிருக்கலாம், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸிட்டே பேசியிருக்கலாமா, இடி அதிகாரிகிட்டே பேசியிருக்கலாமா? அமித்ஷாட்ட ஏன் பேசுறீங்க வந்தீங்க? வரலைன்னா தொலைச்சிருவேன். இப்படி மிரட்டி விருட்டி எத்தனை மாசமா நடக்குது இது? ஒரு மூணு மாசமா நடக்குது.
இல்ல அபிஷியலா இல்ல அப்படின்னாலும் எடப்பாடி அவர்களுக்கு முடிவெடுக்க மார்ச் இறுதி வரைக்கும் அமித்ஷா அவர்கள் டைம் கொடுத்திருந்தாரு அப்படின்னு ஒரு தகவலும் இருக்கு. இதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான் உண்மைதான்.
ம். இப்போ போகும்போது கூட ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவோடு கூட்டணி போறத விரும்பாத ஒரு நபர்.
ஆமா, நான் அரசியலை விட்டு விளையிறேங்கிறாரு.
பல்வேறு பிரஸ் மீட்ல ஆமா.
ஆ
பல்வேறு பிரஸ் மீட்ல பாஜகவோட கூட்டணி ஒருபோதும் கிடையாது, அண்ணாமலை அவர்களை அவ்வளவு விமர்சிச்சிருக்காரு.
கிடையாது கிடையாது பேசுவார் பேசுவார்.
ஆஹ் அப்படி ஆனாலும் எடப்பாடி ஆதரவாளர் இவங்கெல்லாம் இந்த ஆறு மணிகள் அப்படின்னு சொல்லி சேலம் போய் பேசினாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம். ம் ம் ம்
செங்கோட்டையன் ஒரு பக்கம் கோச்சிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் எந்த நேரத்துல கோவத்தை வெளிப்படுத்தினாலும் இது வரைக்கும் எடப்பாடி அவர்கள் மீது ஒரு வார்த்தை கூட மறுத்து பேசாத ஒரு நபர் ஜெயக்குமார்.
ம்
ஆனா டெல்லி போகும்போது அவர் அந்த லிஸ்ட்ல இல்ல.
ம்
அப்ப இது வந்து ஊர்ஜிதமா எடுத்துக்கலாமா? அவர் இல்லைன்னு மறுத்தா கூட, எடப்பாடி அவர்கள் இது கூட்டணி கிடையாதுன்னு மறுத்தா கூட இது ஊர்ஜிதம் தான் எடுத்துக்கலாம்ல?
இல்லைம்மா, அதாவது நான் மீண்டும் அதே கருத்தை தான் சொல்ல வரேன்.
ம். ம்.
டெல்லியிலிருந்து கடுமையான அழுத்தம் ஒன்று, உள்கட்சிக்குள்ளேயே ஒரு அழுத்தம்.
ம். ஆமா.
உள்கட்சியை பூராமே பிஜேபி விலைக்கு வாங்கிட்டான். இல்லைன்னா வேலுமணி ஜெயிலுக்கு போகணும், வேலுமணி கல்யாணம் பண்ண பையனோட போகணும், ஆ அப்பனும் மகனும் ஜெயிலுக்குள்ளேயே இருக்கணும். ஆஸ்திரேலியாவுக்கு அனிமல்லாம் போக முடியாது. அதே நிலைமை தங்கமணிக்கு. தங்கமணி மருமகன் ஜெயிலுக்கு போயிடுவார். பல லட்சம் கோடி தேடி வச்சிருக்காரு மின்சாரத்துறையில. கொள்ள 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 பெரும் கொள்ள. ரெண்டு லட்சம் டன் நிலக்கரி காணோன்னு செந்தில் பாலாஜி சொன்னார்ல, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் டன்னா அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு ரெண்டு பத்து பன்ன பன்னெண்டரை பதி பதினஞ்சு லட்சம் டன்னே காணோம். டெல்லிக்கு தெரியும், இந்தோனேஷியாவிலே காசு வாங்கணும் தெரியும். இந்தோனேஷியாவிலேருந்து அந்த பணம் சிங்கப்பூருக்கு போய் சிங்கப்பூர் துபாயில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கிற டாக்குமெண்ட் பூரா அமித்ஷா டேபிள் இருக்குது. அப்போ தங்கமணி தப்பிக்கவே முடியாது. வேலுமணி ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய முதலீடு பூரா முழுக்க தெரியும், தப்பிக்கவே முடியாது. அதனால் ரெண்டு பேரும் அப்ரூவர் ஆயிருங்க. போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவான்ல, எங்கெங்கே திருடுனியோ, எங்கெங்கே பதுக்கிருக்கியோ, எங்கெங்கே சின்ன வீட்டுக்கு போனையோ எல்லாம் உண்மை சொல்லிடுறியா, கே உன்னை கேஸ் போட்டு விட்டுறேன், சரியா ஐயா அப்ரூவர் ஆயிரும். இந்த கதை தான். அப்போது செங்கோட்டையன்கிட்ட ஒன்றும் இல்லை. செங்கோட்டையனுக்கு ஃபைனான்ஸே தங்கமணி தான். இருபது கோடி ரூபா கடன் கொடுத்துருக்காரு தங்கமணி செங்கோட்டையனுக்கு. செங்கோட்டையன் மேலும் காசு இல்லாமல் சொத்தெல்லாம் ஒரு இப்போ இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முந்தைய ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு இடத்த விற்றுருக்காரு. பையன் சொல்லிட்டான், சொத்துக்கு இந்த பக்கம் வந்துடாத, சொத்துக்குதெல்லாம் இந்த பக்கம் வந்துடாத, என்ன ஆளை விட்டுரு, இப்படி பையன் சொல்லிட்டான். அப்போ அதனால் இப்போ இவருக்கு முழு ஃபைனான்ஸே தங்கமணி தான். தங்கமணி எதை சொல்லுகிறாரோ அதுபடி ஆடுவார் செங்கோட்டையன். ஏன்னா செங்கோட்டையன் முன்னிறுத்தி தான் செய்ய வேண்டியது இருக்கு. செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி, வீரமணி. வீரமணி மாவட்டம் மூணா உடைக்கப்பட்டது என்ன காரணம்?
செங்கோட்டையன் ஒதுங்கியே இருக்காரு.
ஆ
இபிஎஸ் அவர்களை சந்திக்க மறுக்கிறாரு. இவங்களோட இந்த முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் இருக்காங்க, அவங்களோட எந்த அஹ், பேச்சுவார்த்தைக்குமே அவர் தயாரா இல்லையே. சட்டமன்றத்திலேயே அவங்க வந்து வந்து பேசினாலும் இவர் விலகி போக தானே நினைக்கிறாரு. அப்படி உடன்படாதவரா தானே இருக்காரு செங்கோட்டையன்.
இல்லை, உடன்படாதவராக இருக்காருன்னா இது எப்போ நடந்த தப்புனா, நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லை.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது என்ன நடந்ததுன்னா, எடப்பாடியார் தனிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
ஏன்னா நாற்பது தொகுதிகளையும் முன்னாள் அமைச்சர்கள் பல கோடி திருடி வச்சிருக்காங்க, ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்காங்க. ஒரு வேட்பாளர் நிறுத்தி தோத்து போவோன்னு தெரிஞ்ச ஒரு ஐம்பது கோடி செலவு பண்ணுங்கிறார். ஆனால் எடப்பாடி தரப்புல முன்னாள் அமைச்சர்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நின்று தோத்து தான் போவோம், எதுக்கு செலவு பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு குரூப்பை தயார் பண்ணுறாரு. அதில் தான் கனிமொழி எதிர்ப்பதற்கு கண்டுபிடிக்கப்பட்டவர் நீங்கள் முட வைத்தியசாலை வேலுமணி.
ம். ம்.
கனிமொழி எதிர்க்கிறதுக்கு ஆள் பாருங்க, ஆளே கிடைக்கல. அங்கே செல்லப்பாண்டிய வந்திருக்கணும்.
நிறைய புதுமுகங்களை
அதான் புதுமுகம் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஜெயிக்கிறீங்க ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களா, உங்களுக்கு நான் வர்ற சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு சீட்டு தரேன், நீங்கள் ஒரு ஐம்பது கோடி செலவு பண்ணுங்க. மணல் திருடர் கரிகாலனுடைய அண்ணன் தான் கருப்பையா, வைகோ மகனை எதிர்த்து இன்னைக்கு நிற்கிறார். ஆ நல்ல வேளை நீங்கள் மயிரிழையில் தப்புறாரு. அவர் சொல்லிட்டார், செத்தாலும் என் சின்ன தீப்பெட்டி தான், நான் திமுக சின்னத்தை நிற்க மாட்டேன்ட்டார். சுயமரியாதையா. அப்போ அங்கே அதிமுக வேட்பாளர் யாரு? கருப்பையா. ஆற்றுல இருக்கிற மண்ணை பூரா காசாக்கி கொடுத்து செலவு பண்ணுறாரு. அதே போல் செங்கோட்டை ஏரியாவில் ஆற்றல் அசோக், பிஜேபியிலேருந்து வந்த ஒரு நபர், அதிமுக நபர் அல்ல, பிஜேபியிலேருந்து வந்த நபர். செங்கோட்டையன் ஆள் இல்லை, செங்கோட்டையன் தான் வட்டிக்கு வாங்கிட்டு இருக்காரு. அப்புறம் எப்படி ஒரு ஐம்பது கோடி செலவு பண்ணுவார். அதே போல் திருப்பூரில் ஒரு வேட்பாளர், அந்த கட்சியில் யாருக்குமே தெரியாது. கட்சிக்காரன் பூரா பணம் கொடுக்குறார், ஒரு ஐம்பது கோடி கொடுக்குற அவர் ஒரு பில்டர், கட்டடங்க கட்டடம் கட்டி விற்கிறவர், பணம் கொடுக்குறாரு. அந்த பணத்தை வாங்கிட்டு கட்சிக்காரன் போய் படுத்துட்டான். தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முந்தைய கட்சியே வேண்டான்னு போயிட்டார். கட்சியே வேண்டான்னு போட்டு தேடி பிடிச்சி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவர் போய் எங்கேயும் ஊட்டியில் படுத்துட்டார். வேட்பாளர் திருப்பூர்ல சிபிஐ சுப்பராயனை, கம்யூனிஸ்ட் சுப்பராயனை மூணாவது முறை இப்போ அவர் எம்பி, அவர் ஏற்றி நிற்கக்கூடிய வேட்பாளர் தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த காசை பூரா ஆட்டையை போட்டான், ஒரு ரூபாய் செலவு பண்ணல.
ம். ம்.
அதனால தோற்று போகணும்னு தெரிஞ்சு நான் செலவு பண்ணுறேன், எம்எல்ஏ சீட் தரேன்னு இருக்கார் அடுத்து எனக்கு எடப்பாடியார், இவனுக்கு பூரா வாங்கிட்டு காணாம போயிட்டா உங்கள் சங்காத்தம் வேண்டான்னு போயிட்டார். தேடி பிடிச்சி கொண்டு நிறுத்தினாங்க. இப்படித்தான் தமிழ்நாடு முழுக்க அதிமுகவினுடைய அத்தனை வேட்பாளர்களுமே புது முகம்.
ம்.
இப்போ அந்த பழைய அமைச்சர்கள் மாவட்டம் என்ன சொல்கிறாங்க, என்ன கேட்காம எடப்பாடி ஒரு புது புது குரூப்பை உருவாக்கிட்டாரு. புது இதுதான் செங்கோட்டையனு கோபம், இதுதான் சி வி சண்முகத்து கோபம், வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணிகளுக்கும் கோபமே அதுதான்.
நன்றி சார், நன்றி. இந்த நிகழ்ச்சியிலிருந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியனோடு பேசியிருந்தோம் அதிமுக தொடர்பாக. மீண்டும் இன்னொரு சிறப்பு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.